Hi friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எலக்ட்ரிக் பீட்டர், அவன் இது போன்ற எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி சாஃப்டாக ப்ளஃபியாக கேக் செய்யலான்னு பார்க்கலாம். என்ன கேக்குன்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் டூட்டி ஃப்ரூட்டி கேக் தான். எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். கேக் பார்த்திங்கன்னா அப்படியே பேக்கரி ஸ்டைலில் இருக்கிற போல் ஸ்பஞ்சியாக இருக்கும். ரொம்பவே ஸ்பாஞ்சியான இந்த பைனாப்பிள் டூட்டி ஃப்ரூட்டி கேக் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த கேக் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேக்குக்கு நாம் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக பட்டர் தடவிட்டு இது போல் பட்டர் ஷீட்டை போட்டு செட் பண்ணி வச்சுருங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா ஃபுல்லுமே நீங்கள் வந்து பட்டரோ ஆயிலோ தடவிட்டு மைதா மாவால் டஸ்ட் பண்ணிவிட்டு மற்ற மாவை நீங்கள் கொட்டிட்டு அப்படியே செட் பண்ணி வச்சுருங்க. இதுதான் மெயின். முதல்ல நீங்கள் இதை செட் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுலில் நான் டியூட்டி ஃப்ரூட்டி மிக்ஸ்டு கலர் வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். மிச்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே போடுறதுக்கு அது யூஸ் ஆகும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை கலந்து இதை போல் எடுத்து வச்சுருங்க. ஏன் இதை போல் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கில் இதை போட்டு கேக் பேட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது இது அங்கங்கே வந்து அப்படியே தங்கிடும் அந்த மாவு. இந்த மாவு கலக்காமல் நீங்கள் சேர்த்திங்கன்னா மொத்தமாக அடியில் போய் தங்கிடும் இந்த டியூட்டி ஃப்ரூட்டி. அதனால் இப்போ இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக கேக் பேக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை போல் அடி கனமான கடாய், அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட எந்த கடாய் இருக்கோ அதை வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டுட்டு சிம்மில் வச்சு மேலே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணி விட்டுருங்க. அது பாட்டு சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் கேக் பேட்டரை ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பவுலில் இது போல் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட கால் கிலோ வச்சுக்கோங்க. இந்த கப் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் எல்லாமும் அளக்கணும். அடுத்ததாக இது போல் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். எது எடுத்தாலுமே இதை போல் நீங்கள் நல்லா வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்தால் கேக் வந்து சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதே ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இப்போ பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா நம்ம சமையல் சோடா உப்பு நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லையா, பேக்கிங் பவுடர் இல்லாதவங்க அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே சூப்பராக ப்ளஃபியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதை போல் கரண்டியால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சலிச்சு மாவு எடுத்துக்கோங்க.
நீங்கள் மாவு வந்து சலிச்சு தான் எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ப்ளஃபியாக சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ரெண்டு மூணு தடவை கூட இதை நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம். இன்னுமே நம்மளுக்கு சாஃப்டாக கேக் கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய சர்க்கரையாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, முக்கால் கப்பு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம அடித்து எடுக்கும்போது அது ஒரு கப் அளவுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் வந்துடும். இப்போது அதுலேயே நான் ஒரு மூணு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை வந்து உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதுலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெயும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு எந்த வித ஃப்ளேவரும் இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வே நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். பைனாப்பிள் கேக் செய்கிறதுனால பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்தா இன்னுமே நம்மளுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் விப் மோடில் நல்லா வந்து விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த நம்ம அடித்து எடுத்த இந்த முட்டை, அந்த சர்க்கரையெல்லாம், வெண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே சலிச்சு வச்சுருந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்னா ஒரு ரவுண்டு இப்படி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு கோடு இதை போல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஒரு ரவுண்டு வந்து சென்டரில் இப்படி இதே போல் நீங்கள் வந்து இந்த மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்படி உங்களுக்கு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மிக்ஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் ஒரே சைடாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள், அதுவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஆனால் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது, கேக் வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நான் பைனாப்பிள் ஃப்ளேவர் அப்படின்றதுக்காக நான் இதில் எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். எல்லோ சேர்க்கும் போது நம்மளுக்கு கேக் பேக் ஆகி வரும்போது ஒரு எல்லோ கலரில் தெரியும். அந்த டியூட்டி ஃப்ரூட்டிலாம் கலர் கலராக இருக்கிறது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக இதில் டியூட்டி ஃப்ரூட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி தான் சேர்க்கும்போது ஒரே சைடாக தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கேக் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரணும்னா இந்த ஒரே சைடில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைனா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ டியூட்டி ஃப்ரூட்டி ஃபுல்லுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்மளுடைய கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், மாவு எடுத்து ஊற்றும் போது இது போல் ரிப்பன் மடிப்பு மடிப்பாக விழணும் மாவு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஆல்ரெடி பேக் பண்ணி பேக் பண்ண போகிற டின் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதில் இந்த மாவை சேர்த்துடலாம். ஊற்றும் பொழுது இதை போல் ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் வரணும். சப்போஸ் ஒரு வேளை உங்களுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாகிடுச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி மாவு கொஞ்சம் கெட்டியாகிடுச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ நாம் இதை வந்து ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்த கடாயில் நம்ம வைக்க போகிறோம். நல்லா டேப் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வந்துடும். நம்மளுக்கு கேக் வந்து நல்லா ப்ளஃபியாக வரும். இப்போது பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தோம். நீங்கள் சிம்மிலே தான் வச்சுருக்கணும். இதில் வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கரெக்டாக பேக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அவங்கவுங்க எடுக்கிற பாத்திரத்தை பொறுத்து தான் வந்து இது பேக் ஆகிறதுக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இதை போல் எடுத்து பாருங்கள். கொஞ்சம் நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் மேலே லைட்டாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி நம்மளுக்கு கேக் உப்பி வரும்போது மேலே நல்லா தெரியும். நீங்கள் முதல்ல டூட்டி ஃப்ரூட்டியை போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா உப்பி வரும்போது எல்லாமே உள்ளே போய்டும். நம்மளுக்கு மேலே தெரியறதுக்கு சான்ஸ் இருக்காது. அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போ எனக்கு சரியாக இது பேக் ஆகிறதுக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அவங்கவுங்க எடுக்கிற பாத்திரத்தோட கனத்தை பொறுத்து இருக்குது இது வேகிறதுக்கு. டைம் கூட குறைய ஆகும். ஒருத்தவங்களுக்கு ஐம்பது நிமிஷம் ஆகும், ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னை போல் நாற்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே கூட பேக் ஆகும். இப்போ இந்த கேக் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக்கோ அப்படின்னா நம்ம கத்திலையோ சென்டரில் விட்டு செக் பண்ணுங்கள். கேக் வந்து ஒட்டாமல் வந்தால் கேக் நல்லா பேக் ஆகியிருக்குன்னு அர்த்தம். எனக்கு சரியாக நாற்பது நிமிஷத்தில் பேக் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நான் வெளியே வச்சுட்டேன். இதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுருங்க. ஆறிடுச்சுன்னா அதுவே தானாக வந்து சைட்லலாம் வந்துடும். இருந்தாலுமே நீங்கள் கத்தி விட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்பில் இதை எடுத்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து எடு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், டிமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நாம் மேலே ஒரு பிளேட் வச்சு அப்படியே கவுத்து விட்டு எடுக்க வேண்டியதான். நம்மளுக்கு ஆல்ரெடி நான் பட்டர் ஷீட் போட்டதுனால எனக்கு ஒட்டாமல் வந்துடுச்சு. ஒருவேளை கோதுமை மாவு அந்த மைதா மாவு டஸ்ட் பண்ணியிருந்திங்கன்னா அதுவும் ஒட்டாமலே வரும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் தடவிட்டு தான் டஸ்ட் பண்ணுறதுனால ஒட்டாமல் வரும். இப்போ நாம் இதில் இருக்கிற பட்டர் ஷீட்டை எடுத்துடலாம். பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். சூப்பராகவே கேக் நல்லா வந்து பேக் ஆகி வந்திருக்கு. அடியில் எதுவும் தீயாமல் வந்திருக்கு. நம்ம ஈஸியாகவே கடாயிலே வந்து சூப்பராக அவன் போல் நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம். இதுக்கு வந்து அவன் தான் வேணும், எலக்ட்ரிக் பீட்டர் தான் வேணும்னு அப்படின்னு இல்லை. வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக நம்ம வந்து ஒரு கேக் ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் கேக் சூப்பராக நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதே சமயம் நம்ம போட்ட அந்த டியூட்டி ஃப்ரூட்டிலாம் மேலே அழகாக நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்டிவான ஒரு கேக் மாதிரி இருக்குது. இதை நீங்கள் டீ டைம் கேக்காகவும் வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஒரு வாரம் மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பீஸ் போட்டுட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா டீ டைமில் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரும்போதும் அவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குது பாருங்கள். நம்ம வந்து முட்டை சேர்த்துருக்கோம், அதனால் இந்த ப்ளஃபினஸ் கிடச்சிருக்கு. சப்போஸ் முட்டை இல்லை தயிர் சேர்த்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த ப்ளஃபினஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம மிக்சியில் வந்து ரெண்டு நிமிஷம் விடாமல் அடித்து எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த இது கிடைக்கும். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக ப்ளஃபியாக நம்ம கேக் வந்து ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். இது போல் Cake recipes நிறைய இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து சிம்பிளாக வீட்டில் செய்கிறது தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Viji. Thanks for வாட்சிங்.